அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சில குடும்பங்களில் மனைவி எவ்வளவுதான் பொறுத்து போனாலும், இருக்கக்கூடிய எவ்வளவு சிரமங்களாக இருந்தாலும் இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டு குடும்பம் நடத்தினாலும், கணவன்மார்கள் அவர்களுக்கு சிறு துளியும் அன்பு என்பதை காட்ட மாட்டார்கள். மனைவிக்கு ஒத்துப்போகவும் மாட்டார்கள். அடங்கி போகாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஒத்துப்போகாமல் இருப்பது என்பது பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பது, இது போன்ற வேலைகள் மனைவியினுடைய மனதையும் மாற்றக்கூடிய சில வேலைகளை செய்துவிடும். இதனால் குடும்பத்தில் எப்பொழுதும் சண்டை சச்சரவு இவை இருந்து கொண்டே இருக்கும். இதுபோன்று இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கும் ஆண்களை சரி செய்வது எப்படி, அவர்கள் எதனால் இப்படி நடந்து கொள்கிறார்கள், குறிப்பாக எந்த ராசியினர் இவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த ராசியில் வரக்கூடிய நபர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அவர்கள் ராசிக்கு உரிய மூலிகைகளை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட அற்புத சக்தி கொண்ட வசிய மை மற்றும் வசிய தாயத்து ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றன. இந்த மை மற்றும் தாயத்தினை வாங்கி பயன்படுத்தும் பொழுது இன்று நாம் காணப்போகின்ற இந்த மூன்று ராசியினரும் தங்களுடைய நிலையிலிருந்து கொஞ்சமாக மாறி மனைவியின் சொல் பேச்சு கேட்டும் நடப்பவர்களாக மாறிவிடுவார்கள். இந்த அற்புத செயல்களை தரக்கூடிய இந்த மூலிகை தாயத்து மற்றும் மை தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். பெண்கள் எவ்வளவுதான் பொறுத்து போனாலும் அவர்களுக்கு அடங்காமல் பிடி கொடுக்காமல் பிடிவாதமாக இருந்து கொண்டு அவர்களை வெறுப்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்று பார்க்கும் பொழுது கடகராசி, மீனராசி, சிம்ம ராசி ஆகிய இந்த மூன்று ராசியைச் சார்ந்த ஆண்கள் கண்டிப்பாக மனைவிக்கு கொஞ்சமும் அடங்கியும் சொல் பேச்சை கேட்டும் நடக்க மாட்டார்கள். இவர்களை யார் அன்பால், கோபத்தால் அல்ல, அன்பால் அடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களை கூட இவர்கள் வெறுத்து ஒதுக்க ஆரம்பிப்பார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய இந்த மூன்று ராசியினரையும் யார் எதை சொன்னாலும் கேட்டு வரக்கூடிய இந்த ராசியினர் மனைவியினுடைய பேச்சை மட்டும் எப்பொழுதும் கேட்காமல் எப்பொழுது பார்த்தாலும் முகத்தை கடுகடுவென வைத்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த நபர்களை உங்களுடைய கணவருடைய ராசி எது என்று நீங்கள் நமக்கு தெரியப்படுத்தும் பொழுது அந்தந்த நபர்களுடைய பெயர் மற்றும் ராசி இவற்றுக்கு ஏற்ற சரியான மூலிகைகளை அவர்களை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த ராசிக்கு உரிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி சாபநிவர்த்தி மந்திரங்கள் ஓதி அதனை நீங்கள் கேட்கின்றபடி தாயத்தாகவோ அல்லது மையாகவோ தயார் செய்து நாங்கள் கொடுப்போம். அதை நீங்கள் வாங்கி நாம் சொல்லுகின்ற முறையில் பயன்படுத்தும் பொழுது கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக தங்களுடைய பிடிவாத குணத்தை விட்டு வெறுப்புணர்வை மீறி முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கக்கூடிய அந்த பாவனையை மாற்றி உங்களையும் அன்பாக பார்க்கும்படி செய்ய முடியும். இந்த மூன்று ராசிக்காரர்களையும் கணவராக பெற்ற பெண்கள் இவர்களுடன் வாழ்நாள் முழுவதும் நாம் இப்படித்தான் இருக்க வேண்டுமோ என்று வெறுத்து போய் இருக்கக்கூடிய சகோதரிகள் இந்த காணொளியை காணக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் உங்கள் கணவனையும் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு எம்மை நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக உதவி செய்ய காத்திருக்கின்றோம். எம்மை நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் உதவி செய்வோம். இந்த ராசிக்காரர்களை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய மூலிகைகளின் பெயர்களை சில காரணங்களுக்காக சொல்லாமல் தவிர்த்திருக்கின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.